இவர் ஆரோ சைல்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறார். பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். நீத்தார் பெருமையின் 8வது குறள். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறந்த மொழியினை உடைய துறந்தாரது பெருமையை கண்கூடாக காட்டுவது நில உலகத்தில் அவர் ஆணையாக சொல்லிய மந்திரங்களே. இக்குறளை சோமேசர் முதுமொழி வெண்பாவில் சிவஞான முனிவர் திருஞான சம்பந்த நாயனார் வரலாற்றோடு பொருத்தி காட்டுகிறார். இப்ப அந்த கதையை பார்க்கலாமா? வந்து திருஞான சம்பந்தன் வந்து எல்லா ஊருக்கும் ஒவ்வொரு பதிகம் பாட போவார். அவர் வந்து ஒரு ஊருக்கு வந்து பதிகம் பாட போனாராம். அந்த ஊர் பேரு திருத்தெளிச்சேரி. திருஞான சம்பந்தர் வந்து எப்பவுமே எந்த ஊருக்கு போனாலும் தனியா போக மாட்டார். கூட படைகளோட போவாராம், அடியார்களோட போவாராம். அன்னைக்கு அந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊர் வந்து புத்தர்கள் இருக்கிற இடமா. அங்க போகும்போது மேலதாளங்களோட போனாங்களாம். அப்ப வந்து புத்தர்கள் இருக்குன்றதுனால அங்க புத்த நந்தின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவரு புத்தர்களோட தேவார இது இருக்காம், அது வந்து அவரு தெரியுமா. அந்த புத்த தேவாரோட இது வந்து பிடக நூலாம். பிடக நூல் வந்து அவருக்கு மிக எளிமையாக தெரிஞ்சதாம். அவர் வந்து புத்தநந்தி வந்து இங்க நீங்க சத்தம் போடக்கூடாது, மேலந்தாளங்கள்லாம் பண்ணக்கூடாது, இல்லைன்னா உங்களை நான் இங்க இந்த ஊருக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப வந்து அந்த புத்தநந்தி வந்து திருஞான சம்பந்தர் என் கூட வாதில் வராரா அப்படின்னு கேட்டாராம். அதுக்குன்னே திருஞான சம்பந்தரோட அடியார்கள், திருஞான சம்பந்தர்லாம் உன்கிட்ட வாதகங்கள்லாம் வர தேவையில்ல, திருஞான சம்பந்தரோட அடியாரே உனக்கு போதும் அப்படின்னு சொன்னாங்களாம். திருஞான சம்பந்தரோட அடியார் ஒருத்தர் வந்தாராம். அவர் பேரு சம்பந்த சரணாலயர். அவர் வந்து யாருன்னா, திருஞான சம்பந்தர் ஒவ்வொருவருக்கும் பதிகம் பாடுவார்ல, அந்த பதிகம் பாடும்போது இந்த சம்பந்த சரணாலயர் தான் எழுதுவாராம் அந்த பதிகத்தை. இப்ப வந்து சம்பந்த சரணாலயர் வந்து போட்டிக்கு வரும்போது திருஞான சம்பந்தரோட பதிகத்தை பாடினாராம். பதிகத்தை பாடும்போது மேகத்துல இருந்து ஒரு இடி வந்து புத்தநந்தி மேல வந்து விழுந்துதான். இப்ப வந்து புத்தநந்தி தோத்துட்டாரு. அதனால திருஞான சம்பந்தரும் அந்த ஊருல வந்துட்டாரு. எல்லாரும் வந்துட்டு ஸோ திருஞான சம்பந்தர் வந்து வாதில வென்றாராம். திருஞான சம்பந்தரின் பதிகமே மந்திரமாகும். அப்பதிகமே அவரது பெருமையை இங்கு காட்டியது. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிடும். இதற்கு அதுதான். திருச்சிற்றம்பலம். நன்றி.
அருமை அருமை. ஞான சம்பந்த.